ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து வண்டி சர்வீஸோட வந்தோம் அடையாருக்கு மத்திய கிளாஸ்க்கு. அப்படியே பஸ் ஏறலாம்னு சொல்லிட்டு நடந்து வந்தோம். இங்கே வந்து பார்க்கில் பஸ் வரல, அதனால பார்க்கில் கொஞ்ச நேரம் சஞ்சய் வந்து ஒர்க் அவுட் பண்ண போகிறான். இப்போ சஞ்சய் ஒர்க் அவுட் பண்ணுறதை நீங்கள்லாம் பார்க்க போகிறீங்க, பாருங்கள். நான் சஞ்சய் என்ன பண்ண போகிறேன்? இங்கே பாருங்க, சஞ்சய் ஒர்க் அவுட் பண்ண ட்ரை பண்ணுறான். எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து விஹெச்எஸ் ஹாஸ்பிட்டலுக்கு எதிர்க்க இருக்க பார்க்கு. அங்கேயா? நாங்கள் இதையே பார்த்து பஸ் விட்ருவோமா என்னன்னு தெரில. காலியாக இருக்குது, அதனால விளையாடிட்டு இருக்கோம். அப்போல்லாம் காலைல விடிய காலைல எழுந்து நாங்கள் பார்க்குக்கு வருவோம். இப்போல்லாம் தூங்கிடுறோம், காலையில் எழுந்துக்கிறதே இல்லை. சஞ்சய் ஹாய் சொல்லுங்க. நாளைக்கு காலைல எழுந்து வரலாமா? நானும் நாளைக்கு தான் செம்ம கூட்டமாக இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நானும் சஞ்சய் இப்போ ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். ஆனால் ஒரு கையில் பண்ண முடியாது. ஏ இரு, நான் விழுந்துருவேன். காமெடி பண்ணுகிறான் சஞ்சய் இப்போ. ஏய், இந்த பார்க்கில் பாருங்க, மஞ்சள் கனகாமரம் எவ்வளோ பூத்துருக்குன்னு. சூப்பராக இருக்குது செடி ஃபுல்லாக மஞ்சள் கனகாமரம். ஸ்விம்மிங் பூலா அது?
அப்படிதான் போறேன்.
ஸ்விம்மிங் பூலாக இருக்கா?
இல்ல இல்ல, இது தண்ணி வருமே அது.
மவுண்டனா?
இது என்னது?
யாருக்கு தெரியும்? அதுவும் அதே மாதிரி தான்டா. க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க பார்க்க. இப்போ நாங்கள் நடந்து வரும்போது தான் ஒரு பஸ்ஸு, நடந்து வரும்போது தான் ஒரு பஸ்ஸு போயிடுச்சு. அடுத்த பஸ் எப்போ வருமோ தெரில.
அவ்வளவுதானே? பின்னாடி திருப்பி
உன் வெயிட்டுக்கெலாம் அதை தூக்க முடியாது சஞ்சய்.
இல்ல நீ என்னன்னு
ஆ, காலை வச்சு இப்படி இழுக்கணும் போல. ம்,
சீக்கிரம்.
ஆ, வெரி குட். அப்படிதான் ஒன்றும் பாருங்க, லாஸ்ட் வரைக்கும் போகுது. வாக்கிங் போகிறவங்களுக்காக எவ்வளோ தூரத்துக்கு போகுது பாருங்க. இது வந்து விஹெச்எஸ் ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்ல இருக்க பார்க்கு. வாக்கிங் போகிறவங்களுக்காக இது லாஸ்ட் வரைக்கும் போகுது. ஆ, மேலே ட்ரெயின் போகுது. இந்த பக்கமாக அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது பார்க்கு. சூப்பராக இருக்கும். காலையில டைம்லலாம் செம்ம ரஷ்ஷாக இருக்கும். மணி இப்போ 12 ஆக போகுது, அதனால காலியாக இருக்குது. க்ளீனிங் கோசரம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நாங்கள் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறதுனால சும்மா உள்ளே வந்திருக்கோம். சஞ்சய் ஜாலியாக எல்லாத்துலேயும் உட்காந்து உட்காந்து ஏந்து வரான். சஞ்சய் ஆல்ரெடி ஸ்லிம்மாக தான்டா இருக்கிற நீ. தண்ணிலாம் வச்சுக்கிறாங்க, பரவாயில்ல பார்க்கில். போங்க. பஸ் வருதான்னு பார்க்கறதுக்கே பயமாக இருக்குது. பஸ் விட்ருவோமோ பஸ்ஸை விட்ருவோமோன்னு. ஏய் சஞ்சய் பண்ணுறாரு. சஞ்சய், இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறவங்களுக்காக இந்த சைடு ஃபுல்லாகவே. அந்த லாஸ்ட்ல இருக்கு பாருங்க, அதெல்லாம் வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கோசரம், விளையாடுற சின்ன பசங்க வந்தால் அதெல்லாம் அது அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்குலாம் அது அந்த பக்கம் போட்டிருக்காங்க பாருங்க. அதெல்லாம் பார்க் மாதிரி பசங்க விளையாடுற. இது ஃபுல்லாக ஜிம் பாய்ஸ்க்கு, லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாருமே ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு. மார்னிங்கில் வந்தால் தான் நல்லா வாக்கிங் போகிறவங்க எல்லாம் கூட்டமாக நல்லாயிருக்கும். ரோட்டில் வண்டிங்க போகிறத பார்த்துட்டு அப்படியே நடந்துட்டு இருப்பாங்க. நல்லா தான் இருக்கு இங்கே. ஆனால் ஜில்லுன்னு வெயில் தெரியல சஞ்சய், ஜில்லுன்னு இருக்குல்ல. ஒரு வழியாக வெற்றிகரமாக பஸ்ஸை பிடிச்சிட்டோம். பாருங்க, ரெண்டு பஸ்ஸு பிடிக்க, ஒரு பஸ் நிறுத்தவே இல்லை.
ஃபர்ஸ்ட் பஸ் வந்துச்சு.
ஒரு பஸ் நாங்கள் வரதுக்குள்ளே போயிடுச்சு. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி இப்போ தான் பஸ் வந்துச்சு.
இதோ வந்துட்டோம் நம்ம.
பஸ்ஸில் வந்துன்னு இருக்கோம்.
இன்னும் கொஞ்சம் தூரத்துல இன்னும் கொஞ்ச நேரம் நான் போயிடுவோம்.
5 நிமிஷத்தில் போயிடுவோம் எங்கள் வீட்டுக்கு.
ரொம்ப நாள் கழிச்சு பஸ்ல போறோம்.
ஆமாம், ரொம்ப வருஷம் கழிச்சு நான் பஸ்ஸில் வரேன். இந்த பஸ்ஸில்.
வீட்டுக்கு போய் பார்க்குறோம்.
பாய்.
பாய்.